என் அன்பு பிள்ளையே, வாழ்வில் நீ நினைத்து எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களும் உன்னை தேடி வரும். இந்த சூழலில் சாத்தியமா என்று கேட்காதே. எல்லாம் என் பிள்ளைக்காக நான் அரங்கேற்றி வைத்துக் கொண்டிருக்கின்றேன். நீ எதிர்பாராத விதத்தில் உனக்கானது உன்னை வந்தடையும் என் தங்கமே. உன்னை விட்டு நான் ஒருபோதும் விலக மாட்டேன். நான் இருக்கின்றேன். நீ எந்த காரியத்தை செய்து கொண்டிருந்தாலும், எங்கிருந்தாலும், எதை செய்தாலும் என்னையே நினைவில் நிறுத்தி உன் வேலைகளை செய். அதை நான் வெற்றி அடையும்படி செய்வேன் குழந்தையே. இப்போது உன் நேரத்தை மோசமானது என்று எடுத்துக்கொள்ளாதே. இது அனுபவம் என்ற முத்தை கடலுக்குள் சென்று எடுக்கும் காலம். சிப்பி தேடிக்கொண்டிருக்கின்றார். விரைவில் முத்துக்களையும் எடுப்பார். கர்மம், ஞானம், யோகம், பக்தி என்ற நான்கு வழிகள் நம்மை தனித்தனியே கடவுளிடம் இட்டு செல்கின்றன. பக்தி வழி முட்கள், பள்ளங்கள், படுகுழிகள் நிறைந்தவை. கடப்பதற்கு மிகவும் கடினம். ஆனால் நீங்கள் இந்த சாயியை சார்ந்து குழிகளையும் முட்களையும் விலக்கி நேராக நடப்பீர்களானால் அது உங்களை இந்த Sai இடத்தில் அழைத்து வரும். நான் உனக்குள் இருக்கும்போது நீ வேறாக எங்கு இருக்க முடியும் குழந்தையே? உனக்கும் எனக்கும் இடையில் தூரம் என்பது மாயை மட்டுமே. அதுவே சுவர் போன்ற தடையாகும். அதை தகர்த்தெறி. அப்போது நீ என்னை வந்தடைவாய், ஆனந்தமாக வாழ்வாய். நீ வீட்டிற்குள் நுழையும் போது உனக்கு முன் நான் வாசலில் வந்து வரவேற்பதும், நீ வெளியில் செல்லும் போது உன்னை வழியனுப்பிவிட்டு துணையாக வருவதும், உன் குரலுக்கு பதில் கொடுப்பதும் நானே. உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறப் போகின்றது குழந்தையே. கலங்காதே. ஒரு நிகழ்வின் அடிப்படையில் நீ முடியும் முடியாது என்று உனக்குள் நீயே தீர்மானித்துக் கொள்கின்றாய். ஆனால் ஒன்றை நீ நினைவில் கொண்டாயா? வாழ்வின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் தனக்கு ஒரு சூழல் ஏற்படுகின்றது என்றால் அது தனக்கான சூழலே என்று மனதில் எண்ணத்தை பதித்துக் கொள்ள வேண்டும். உன்னால் முடியும் என்று உனக்கு விதித்த செயலை நீ செய்ய வேண்டும். அந்த போராட்டத்தின் விளைவா நீ என்னால் இயலாது என்று பின்வாங்கும் தருணம் நம்பிக்கை என்ற உயரிய ரூபத்தை நீ எடுத்துவை. மற்றவை எல்லாம் தன்னால் வந்து சேரும். உனக்கு எப்போதும் எல்லா திக்குகளிலும் உன் saiappa எல்லா ரூபத்திலும் துணையாக நிற்பேன். நானே கதியென்று இருக்கும் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் குழந்தையே. நீ கைவிடப்பட்டு பாழடைந்த நிலையில் இருந்தாலும் பயப்படாதே. உன்னில் தீபம் ஏற்றுவதற்காகவே உன் saiappa உன்னிடம் வந்திருக்கின்றேன் என்பதை உறுதியாக நம்பு. நீ பிரகாசம் அடைவது உறுதி. மற்றவர்களை விட உயர்வதும் உறுதி. பாழடைந்த உன்னை தூக்கி பலர் போற்றும் நிலைக்கு நிச்சயமாக நான் உயர்த்துவேன். என்னையே துணையாக கொண்டு என் மீது நம்பிக்கை இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக நான் நியாயத்தை செய்வேன். அவர்கள் இழந்து போன அனைத்தையும் பெறுவதற்கு உறுதியாக துணையாக நான் நிற்பேன். உன்னை ஒரு அதிசயத்தால் ஆச்சரியப்படுத்தப் போகின்றேன். உனக்கு பெரிய ஆசிர்வாதம் கிடைத்துள்ளது குழந்தையே. நீ நினைத்ததை நடத்தி தரப் போகின்றேன். யாரிடமும் எதையும் அதிகம் எதிர்பார்க்காதே. உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. எப்பொழுதெல்லாம் நம்பிக்கை இழக்கின்றாயோ அந்த நேரங்களில் இந்த சாயப்பாவை நினைவில் நிறுத்து. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். மனம் கஷ்டமாக இருக்கின்றது, அதனால் தான் பேசவில்லை என்று சொல்லும் உறவை விட மனம் கஷ்டமாக இருக்கின்றது, அதனால் உன்னிடம் பேசுகின்றேன் என்று சொல்லும் உறவுதான் உண்மையான அன்பு. வேறு ஏதாவது சொன்னால் தவறாகிவிடக்கூடும் என்றும் சூழ்நிலையில் மௌனமாக இருக்க பழகிக்கொள்ள வேண்டும் குழந்தையே. பிடிப்பதெல்லாம் கிடைப்பதும் இல்லை, கிடைப்பதெல்லாம் நிலைப்பதும் இல்லை, நிலைப்பதெல்லாம் மகிழ்ச்சியை தருவதும் இல்லை. இதுதான் இங்கு பலரது வாழ்க்கையின் நிலை. நீ எப்படி வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ அப்படியே வாழ பழகு குழந்தையே. அதை விட்டுவிட்டு யாருக்காகவும் உன்னை நீயே தாழ்த்திக் கொள்ளாதே. தீர்வு காண முடியா பெரும் பகையின் தொடக்கம் நிதானம் தவறிய வார்த்தைகளினால் மட்டுமே ஏற்படுகின்றது. எதிர்ப்பவர்களிடம் கொடுக்காமல் எதிர்பார்ப்பவர்களிடம் கொடுக்கப்பட்டால் உன் அன்பு அங்கு அருமருந்தாக ஏற்கப்படும். தன் சுயலாபத்திற்காக மற்றவர்களுக்கு துன்பம் விளைவிப்பவர்கள் நிச்சயம் ஒரு நாள் கொடுத்ததை விட அதிகமாகவே பெறுவார்கள். பிழைப்பை மறந்து நீ பொழுதை கழிக்காதே. பிறரை எதிர்பார்க்கும் நிலை வரும். மன வருத்தத்தை உனக்கு அதிகமாக தரும். தேவைகள் முடிந்த பின்பு தேரே என்றாலும் தெருவில் தான் நிற்க வேண்டும். தேவைக்கு மட்டும் பயன்படுத்தினால் அதற்கு பெயர் பாசம் அல்ல, சுயநலம் குழந்தையே. பின்னால் பேசுபவர்களுக்கு நாம் காது கொடுத்தால் நம் வாழ்வில் நாம் முன்னால் செல்ல முடியாது. அடைய வேண்டிய இலக்கு அவசியம் என்றால் பாதை கடினமானது என்றாலும் பயணிக்கத்தான் வேண்டும் குழந்தையே. நிறம் மாறும் பச்சோந்திகளை விட அடிக்கடி மனம் மாறும் மனிதர்களிடம் அதிக கவனமாக இருக்க பழகு. வாழ்க்கையில் சந்தோஷம் வேண்டுமென்றால் உன்னை நேசி. சந்தோஷமே வாழ்க்கையாக வேண்டும் என்றால் உன்னை நேசிப்பவர்களை உண்மையாக நேசி. அமைதியாயிருப்பவன் முட்டாள் என்று எண்ணிவிடாதே. பேசுபவனை விட கேட்பவனே புத்திசாலி. அன்பு குழந்தையே, பிறரிடம் இருந்து உன்னை வெல்லும் ஆயுதம் உண்மையும் பொறுமையும் மட்டுமே. அன்பும் ஒரு வகை போதைத்தான். அதில் அடிமையானால் ஆயுள் வரை கொல்லும். உனக்கு எவ்வளவு வலிமை இருந்தாலும் வைராகியம் இருந்தால்தான் வாழ்வில் எதையும் சாதிக்க முடியும் குழந்தையே. எந்த தூரத்தில் நிற்கும் போது உறவு அழகாக தெரிகின்றதோ அந்த தூரத்தில் இருந்தே அந்த உறவை தொடர்வதே நலம். இன்னும் கொஞ்சம் நெருங்கினால் அழகாக இருக்கும் என நெருங்கினால் வலிகள் தான் மிஞ்சும் குழந்தையே.
ஏமாந்து விட்டோமே என தலை குனியாதே. எவரையும் ஏமாற்றும் பழக்கம் எனக்கில்லை என்று கர்வம் கொள். சில பாடங்களை கற்றுக்கொள்ள புத்தகங்கள் தேவையில்லை. புத்தி புகட்டும் மனிதர்களே போதும். ஏமாற்றிவிட்டோம் சந்தோஷமாக வாழலாம் என்று மட்டும் நினைக்காதீர்கள். உங்களுக்கும் அந்த நிலைமை வரும். ஏனென்றால் வாழ்க்கை ஒரு வட்டம் குழந்தையே. வேஷத்திற்கு கிடைக்கும் மதிப்பு கூட இப்போதெல்லாம் பாசத்திற்கு கிடைப்பது இல்லை. கலிகாலமாயிற்றே, எப்படி கிடைக்கும்? எந்த சூழ்நிலையில் நீ வீழ்ந்தாலும் பிறர் உன்னை வீழ்த்தினாலும் எழுந்து நிற்க கற்றுக்கொள். அதிக அக்கறையும் அன்பும் கொண்டிருந்தால் ஒன்று வெறுக்கப்படுவாய், இல்லையேல் தனிமைப்படுத்தப்படுவாய். எதுவாக இருந்தாலும் அளவோடு இருந்தாலே நலம். எந்த ஒரு உறவும் கடைசி வரையில் நிலைக்காது என்று தெரிந்து கொள்ளும் போது வாழ்க்கையில் அமைதிக்கான விடை கிடைத்து விடுகின்றது. சூழ்நிலைகள் மாறும்போது சிலரது வார்த்தைகளும் மாறும், சிலரது வாழ்க்கையும் மாறும். உரிய நேரத்தில் உனக்கு உதவி செய்தவரையும் பசியான நேரத்தில் உனக்கு அன்னம் இட்டவர்களையும் வாழ்நாள் முழுவதும் மறக்கக்கூடாது. இழப்பின் வலி இழந்தவர்களுக்கு மட்டுமே தெரியும். வாழ்க்கையில் உயிருக்கு அடுத்தபடியாக ஒரு மனிதன் இன்னொருவருக்கு அளிக்கக்கூடிய ஒப்பற்ற பரிசு நம்பிக்கை மட்டும்தான். என் தங்கமே, எதையும் எளிதில் தொலைத்து விடாதே. மீண்டும் அது எளிதாக கிடைப்பதில்லை. நாம் நினைப்பதெல்லாம் எளிதில் கிடைத்துவிட்டால் அதன் அருமை நமக்கு தெரியாமல் போய்விடும். தாங்க முடியா கஷ்டங்களுக்கு பிறகும் மீள முடியா சோதனைகளுக்கு பிறகும் நமக்கானது கிடைக்கும் போது அதன் மதிப்பை இறுதி வரை நம்மால் உணர முடியும். முடிவு எடுத்த பின்பு தவறான முடிவை எடுத்து விட்டேனோ என்று சிந்திக்காதே. சில தவறான முடிவுகளில் இருந்தும் பல சரியான வழிகளை கண்டுபிடிக்கலாம் குழந்தையே. வாழ்வில் நாம் அடைந்த இன்ப துன்பங்களை கூட மறந்துவிடலாம். ஆனால் நம்மோடு பழகியவர்கள் நமக்கு கற்றுத்தந்த பாடங்களை ஒருபோதும் மறக்கக்கூடாது. ஒரு நாள் வலியோடு போகும், மறுநாள் வெறுத்து போகும், சில நாட்களில் பழகி போகும், ஒரு சில நாட்களில் விலகி போகும். உறவுகள் அவ்வளவுதான் குழந்தையே. நீ உன்னுடைய மனசாட்சிக்கு சரியாக இருந்தாலே போதும். பிறருக்கு விளக்கம் கொடுக்கவோ அல்லது பயம் கொள்ளவோ தேவையில்லை. வாழ்க்கையில் வசதிகள் அதிகமாக இருப்பது செல்வம் அல்ல, மாறாக போதும் என்ற மனமே உண்மையான செல்வமாகும். தான் உயர வேண்டும் என நினைப்பவன் மனிதன். தன்னோடு இருப்பவர்களும் சேர்ந்து உயர வேண்டும் என நினைப்பவனே மாமனிதன். உன் கோபமும் அமைதியும் திமிரல்ல, உனக்குள் இருக்கும் வலி அது தள்ளி நின்று பார்ப்பவர்களுக்கு புரியாது குழந்தையே. புரிய வைக்கவும் முடியாது.
விட்டுவிடு. அவர்களே புரிந்து கொண்டு உன்னிடம் திரும்ப வருவர். பழகுபவர்கள் தந்துவிட்டு போகும் பரிசு வழியாக இருக்கலாம். அதுவே உன் வாழ்வில் அடுத்த நிலைக்கு செல்ல வழியாகவும் இருக்கலாம். வருந்தாதே. உன்னால் ஒருவர் கண்ணீர் சிந்தாமல் பார்த்துக்கொள். அது மிகப்பெரிய பாவம். உனக்காக ஒருவர் கண்ணீர் சிந்தினால் அது மிகப்பெரிய பாசம். உன்னை நம்பு, உன் உழைப்ப நம்பு, உன் முயற்சியை நம்பு. உனக்காக உதவி செய்வார்கள் என்று யாரையும் நம்பிவிடாதே குழந்தையே. உனக்கு வந்திருப்பது எவ்வளவு பெரிய சோதனை என்று எண்ணாதே. உனக்கு துணையாக இருக்கும் இந்த Sai எவ்வளவு பெரியவர் என்று அந்த சோதனையிடம் சொல். குழந்தையே, நீயாக என்னை தேடி வரவில்லை. திருவிழாவில் தொலைந்து போன தன் குழந்தையை தேடி தவிக்கும் தாயாக நானே உன்னை தேடி வந்தேன். நீ எனக்கு கிடைத்த பொக்கிஷம். இந்த சாயியின் கண்ணின் மணியாக நான் என்றும் உன்னை பாதுகாத்து அரவணைப்பேன். கவலையை மறந்து மகிழ்ச்சியாக இரு. கலங்காதே. நீ வாழ்வில் முன்னோக்கி மகிழ்ச்சியாக செல்லும் காலம் வந்துவிட்டது குழந்தையே. நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. இது உன் தாயும் தந்தையுமான இந்த சாயியின் வாக்கு. நீ எதிர்பார்க்காத நேரத்தில் உனக்கு பல ஆச்சரியங்களை கொடுக்கப் போகின்றேன். மகிழ்ச்சியாக இரு. வாழ்வில் நாம் முன்னேற வேண்டும் என்றால் நாம் விட்டு செல்ல வேண்டியது கால் தடங்களை மட்டுமல்ல, ஏளனம், எதிர்பார்ப்பு, அவமானம், சில துரோகங்களையும் தான். உன் கவலைகள் அனைத்தும் விரைவாக ஒரு முடிவுக்கு வரப்போகின்றது. நீ நினைத்தது அனைத்தும் நடக்கப் போகின்றது. நீ பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு முடிவு வரப்போகின்றது. உன்னை நான் உயர்ந்த இடத்தில் அமர வைப்பேன் தங்கமே. நம்பிக்கையோடு இரு. உன் அப்பா நான் உனக்கு துணை நிற்பேன். எல்லாம் நன்றாக நடக்கப் போகின்றது. என் மீது நம்பிக்கை வை. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன்னை சீரும் சிறப்புமாய் நற்பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சி மிகுந்த வாழ்க்கையை அமைத்துக் கொடுப்பது உன் சாய்பாபாவின் கடமை. வரும் காலம் உன்னை குறைவில்லாமல் வாழ வைக்கும். அந்த காலம் உன்னை தானாக தேடி வரும் குழந்தையே. உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றேன். நான் உன்னை பாதுகாப்பேன். உன் மீது அன்பாக இருக்கின்றேன். என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. எவரும் எதையும் உனக்கு செய்ய முடியாது. நான் எந்த தீங்கையும் உனக்கு அவர்களை செய்ய விடமாட்டேன் குழந்தையே. அன்பு குழந்தையே, வாழ்க்கையின் ஏழு விதிகளை சொல்கின்றேன் கேள். உங்கள் கடந்த காலத்துடன் சமாதானம் செய்யுங்கள். அதனால் அது நிகழ்காலத்தை பாதிக்காது. மற்றவர்கள் உங்களை பற்றி என்ன நினைக்கின்றார்கள் என்பது உங்கள் கவலை இல்லை. நேரம் கிட்டத்தட்ட எல்லாவற்றையும் குணப்படுத்துகின்றது. அதற்கு நேரம் கொடுங்கள். உங்கள் வாழ்க்கையை மற்றவர்களுடன் ஒப்பிடாதீர்கள் மற்றும் அவர்களை மதிப்பிடாதீர்கள். அவர்களின் பயணம் என்னவென்று உங்களுக்கு தெரியாது.
எல்லா கேள்விகளுக்கும் பதில் தெரியவில்லை என்று கவலைப்படாதீர்கள். கேள்விக்கான பதில் சரியான நேரத்தில் வந்தடையும். உங்கள் மகிழ்ச்சிக்கு நீங்களே பொறுப்பாக இருங்கள். சிறிது புன்னகையுங்கள். உலகில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் உங்களுக்கு சொந்தமில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். என் அருளால் உங்கள் வாழ்வில் அற்புதங்கள் நிகழும். உங்களுக்கான உரிய வெகுமதிகள் விரைவில் கிடைக்கப் பெறுவீர்கள். அது உண்மையாக நிகழும் போது நீங்கள் பெரும் பாக்கியசாலி என்று மகிழ்ந்து இந்த சாயப்பாவுக்கு நன்றி கூறுவீர்கள். என்னை சரணாகதி அடையுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்வு அர்த்தமுள்ளதாக அமையும். என் வார்த்தைகளை நம்பு குழந்தையே. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. யாரையும் காயப்படுத்தவோ குறைத்து நடத்தவோ செய்யாதே. இன்று நீங்கள் பலமிக்கவராக இருக்கலாம். ஆனால் காலம் உங்களை விட பலம் வாய்ந்தது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எல்லையில்லா ஆற்றல் பெற்றவர்கள் நாம். விழித்திருக்கும் நேரமெல்லாம் உழைத்துக் கொண்டிருந்தால் வாழ்வில் எல்லா நேரமும் நல்ல நேரம்தான். எவ்வளவுக்கு எவ்வளவு பணிந்து நடக்கின்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நன்மை உண்டாகும். கவலை, கஷ்டம், துன்பம், குழப்பம், பகைமை, பிணி, வறுமை இவை அனைத்தும் இன்று முதல் உன்னை விட்டு விலகி ஓடும். நான் என் பக்தர்களுக்காக மட்டுமே நினைக்கின்றேன். என் பக்தன்தான் எனக்கு எல்லாம். எனக்கும் என் பக்தருக்கும் உள்ள உறவு மிகவும் மதிப்பு மிக்கது. அவர்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். எவன் ஒருவன் மற்றவர்களின் வேலைகளில் வீணாக தலையிடாமல் தன்னுடைய வாழ்வின் கடமைகளை அறிவுடனும் அக்கறையுடனும் கவனிக்கின்றானோ அவனுக்கு வெற்றி, கௌரவம், செல்வாக்கு ஆகிய மூன்றும் வந்து சேரும். நீ என்னிடம் நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடக்கப் போகின்றது. அதற்கு நீ தயாராக இரு. அனைத்தையும் உனக்கு கொடுப்பதற்காக நான் வந்து கொண்டிருக்கின்றேன். கலங்காதே தங்கமே. என் வைரமே, பொய்மை என்பது வண்ணமயமான வாசனையில்லா காகிதப்பூ, சந்ததிக்கு சேர்த்து வைக்கும் பாவக்குப்பை. உண்மை மனம் வீசி இறைவனுடன் உறவாடி வம்சத்தை தழைக்க வைக்கும் புண்ணிய பூக்கள். விரக்தியை தூக்கி எறி குழந்தையே, அதுதான் உனக்கு முதல் எதிரி. எந்நேரமும் உன்னை நான் பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றேன். கும்பிடத் தெரியவில்லை, குறையேதும் வைக்கவில்லை. மனதார என்னை நினைத்துக் கொண்டிருக்கின்றார். மனமுருகி வேண்டுகின்றார். பிழை இருந்தால் மன்னித்தருளுங்கள் saiappa என்று வேண்டுகின்றார். பிறவி பயன் அடைந்திட நான் உனக்கு அருள் புரிவேன். நீ நன்றாக இருப்பாய். கலங்காதே. ஏன் இப்படி உன் உடம்பை வருத்திக் கொள்கின்றாய்? saiappa saiappa என்று என்னையே சுற்றி வருகின்றார். நான் அனுதினமும் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன் குழந்தையே. என் தங்கத்தை பார்க்கும்போது என் கண்களில் கண்ணீர் பெருக்கெடுக்கின்றது. எதற்குமே கலங்காதே. விரைவில் உன் வாழ்க்கை அழகாக மாறும்.
கலங்காதே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.